நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சட்டப்பேரவையில் நம்முடைய தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து காலி பணியிடங்கள் நிரப்புவது பற்றின ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின ஒரு முழுமையான விளக்கம் வந்து இந்த வீடியோவில் பார்த்தலாம். அவர் கொடுத்துருக்கக்கூடிய தகவல்கள் ஓகேங்களா. ஸோ இது போன்ற தகவல்கள் தெரிந்து கொள்ள, கல்வி சம்பந்தமான செய்திகள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. ஸோ இப்போ என்ன கேட்டிருக்காங்க எதிர்கட்சி சார்பாக அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியமன தேர்வு ஒன்று நடந்துச்சு சரிங்களா. அதை பேஸ் பண்ணி சில போஸ்டிங் வந்து போட்டாங்க. ஆனாலும் நிறைய காலி பணியிடங்கள் வந்து இருக்குது ஓகேங்களா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு மறு நியமன தேர்வு நடத்தாமல் விதி எண் நூற்றி பத்தின் கீழே வந்து சிறப்பு ஆணை பிறப்பித்து உடனடியாக பணியிடங்களை வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்து திரு ரவி வந்து வலியுறுத்தியிருக்காரு ஓகேங்களா. ஸோ அதுதான் வந்து இன்றைய இன்றைக்கு உண்டான ஒரு செய்தி. ஸோ அவர் என்ன கேட்டிருக்காரு, நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ இன்று அக்டோபர் பதினாறாம் தேதி வந்து கேள்வி நேரத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி அதிமுக உறுப்பினர் ரவி வந்து கேட்டிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த காலி பணியிடங்களில் மீண்டும் அந்த தேர்ச்சி பெற்றவங்களும் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்து நீங்கள் வந்து மறு நியமன தேர்வு இல்லாமல் வந்து நிரப்பணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காரு சரிங்களா. ஸோ அவர் தான் இந்த கோரிக்கை வந்து வச்சிருக்காரு. இதில் வந்து டீட்டெயிலாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த கூடுதலாக இருக்கக்கூடிய இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தா ஐந்தாம் ஆண்டுக்குரிய காலி பணியிடங்களையும் சேர்த்து வந்து நிரப்ப நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத அவருடைய கோரிக்கையை வச்சுருக்காரு ஓகேங்களா. ஸோ ஷார்ட்டாக சொல்லணும்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் இயர் நடந்த நியமன தேர்வு அதை இருக்கக்கூடிய ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த கேண்டிடேட்ஸ் ஆசிரியர்களை வந்து நியமிக்கணும், அவங்களுக்கு திரும்பவும் ஒரு டெஸ்ட் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ இதற்கு வந்து நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து இது வரைக்கும் வந்து எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்களை வந்து வந்து நாங்கள் வந்து நியமிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்த கட்டமாக ஆசிரியர் காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் ரெக்யர்மெண்ட் போர்டு டிஆர்பி வாயிலாக நிரப்பப்படும். டிஆர்பி மூலயமாக நிரப்பப்படும்னா அது தேர்வு வச்சு தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு நாசுக்காக சொல்லியிருக்காரு. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியமாக, ஆனால் கவர்மெண்ட் நினச்சா இப்போ எலெக்ஷனை வந்து கருத்தில் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு நடத்துவதற்கான சூழல் இல்லை. ஏற்கனவே எங்கிட்ட ஆசிரியர்கள் தகுதி பெற்ற ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அவங்கள வந்து நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சருடைய அந்த விதியை நூற்றி பத்தின் கீழே வந்து நியமிக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி மூலம் நிரப்பப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிகிறதுக்குள்ள மொத்த காலி பணியிடங்களையும் கூடிய விரைவில் நிரப்பி தமிழக பள்ளிக்கல்வித்துறை வந்து மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத உறுதியளிச்சிருக்காரு ஓகேங்களா. மேலும் இதில் காலதாமதம் ஏற்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி மீண்டும் வரும், அப்பொழுது எவ்வளவு ஆசிரியர்களுக்கு தேவையோ அதனை அறிந்து பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இருக்கக்கூடிய வேக்கன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ளே மு நிரப்பிடுவோம். ஒரு வேளை லேட் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இப்போ எலெக்ஷன் வருது இல்லையா, அதில் வந்து திமுக ஆட்சி மீண்டும் வந்து அப்போ எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ அது எல்லாமே ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கான ஒரு விவாதம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.